வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். பலர் கவலைகளை மனதிலே சுமந்து கொண்டு அவர்கள் ஒரு இறுக்கமாக இருக்கிறார்கள். முகத்திலே புன்னகை இருக்காது, மலர்ச்சி இருக்காது. இப்படிப்பட்டவர்களுக்கு ஆடுதல், பாடுதல், கைத்தட்டுதல் போன்றவற்றை அவர்களை செய்யச் சொன்னால் அவர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். அந்த மனதிலே இருக்கக்கூடிய இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து இயல்பு நிலைக்கு அவர்கள் திரும்ப வருவார்கள் என்பதுதான் உண்மை. இதை பல மருத்துவர்கள் பலரிடம் ஆலோசனையாக, அறிவுரையாக சொல்கிறார்கள். எனவே வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். உணவே மருந்து என்பார்கள். இப்படி வாய்விட்டு சிரித்தாலும் நோயின்றி வாழ முடியும். முக்கியமாக நாம் உண்ணுகின்ற உணவுதான் நம்முடைய உயிருக்கே பலம். அதிக நாள் வாழ்வதற்கான ரகசியம் தாவர உணவு. மாமிசத்தை தவிர்த்து தாவர உணவுகளை சாப்பிடுபவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய முகம் இன்முகமாக புன்சிரிப்பாக இருக்கும் என்பதை நான் அறிந்துள்ளேன். அதை உங்களுக்கும் தெரிய நான் கடமைப்பட்டுள்ளேன். அவ்வளவே.